வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் 19, 2025. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் விசாகம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி அமாவாசை. இன்றைய யோகம் சோபனம். இன்றைய கரணம் சதுஷ்பாதம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் இல்லை. விசாகம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: விவசாய தானியங்களை அறுக்க, கிணறு தடாகங்களை சீர்திருத்தம் செய்ய, கோடியுடுக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 19, 2025. இன்றைய கிழமை புதன். சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.